liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallambasheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமை, அதை தொடர்ந்து ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் திமுக காரர்னு சொன்னாங்க. அப்புறம் அமைச்சர் ரகுபதி அவர் திமுகவுடைய அடிப்படை உறுப்பினரே இல்லைன்னு சொல்லி அவர் மறுத்தார். annamalai அவர்கள் இன்றைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, அந்த எஃப்ஐஆரை படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது, இந்த அரசு எப்படி ஒரு இந்த எஃப்ஐஆரில் இருக்கிற அந்த விவரங்களை வெளியே விடுறாங்க, இதெல்லாம் வந்து இந்த அரசு வந்து ஒரு கீழ்த்தரமாக இருக்கிறத காட்டுதுன்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லை, இவ்வளோ நாள் நான் வந்து ஒரு பொறுமையான விதத்தில் ஹேண்டில் பண்ணிட்டேன், இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன், இனிமேல் வந்து ஒரு சாட்டையடி அரசியல் தான். நாளை காலை பத்து மணிக்கு என் வீட்டு முன்னாடி நின்று ஆறு முறை என்னை தன்னைத்தானே சாட்டை எடுத்துக்கொள்ளும் போராட்டத்தை நான் முன்னெடுக்கிறேன். அது வந்து பாஜக தொண்டர்கள் செய்ய வேணாம், ஆனால் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த தீய சக்தி திமுகவை அகற்றும் வரை செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நாளை எல்லா பாஜக தொண்டர்களும் அவங்கவுங்க வீட்டு வாசலுக்கு வந்து பத்து மணிக்கு போராட்டத்தில் ஈடுபடணும், மக்களும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவேசமான பத்திரிகையாளர் சந்திப்பை அவர் நடத்தியிருக்கிறார். அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான்கு கற்பழிப்பு வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டு முருகேசன் என்பவர் ராமநாதபுரத்து மாவட்டத்தைச் சேர்ந்தவர் கைது செய்யப்பட்டு பிணையில் வெளியில் வந்தார். அவரை பாரதிய ஜனதா கட்சியில சேர்த்துக்கிட்டாரு annamalai. annamalai தலைமையில் ரத யாத்திரை துவக்குகிற போது முருகேசன் என்கிற நபர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்க்கப்பட்டார். அதன் பிறகு அவருக்கு பொறுப்பும் கொடுக்கப்பட்டது. அப்ப அதற்கெல்லாம் நீங்க சாட்டை அடியை உண்மையிலேயே அடிச்சுக்கத்தான் வேணும். ஏன்னா நான்கு கற்பழிப்பு வழக்கு, ஒரு கற்பழிப்பு வழக்கு இல்ல, நான்கு கற்பழிப்பு வழக்குல குற்றம் சுமத்தப்பட்டு அதற்காக சிறை சென்று பின்னர் பிணையில் வெளியில் வந்தவரை நீங்க கட்சியில சேர்த்துக்கிட்டீங்கல்ல. இப்ப அந்த நான்கு பெண்களுக்கு யார் நீதி சொல்வது? அந்த நான்கு பெண்களுக்கான நியாயத்தை யார் பெற்று தருவது? அதற்காக நீங்கள் சாட்டையடி அடித்துக் கொள்ளத்தான் வேண்டும். நல்ல சினிமா பார்த்து விட்டு வந்திருக்கிறார் annamalai என்றுதான் நான் சொல்வேன். ஏதோ சினிமாவுல எனக்கு நானே சாட்டையடி எடுத்து அடிச்சுக்கிறேன்னு ஒரு படத்துல விஜயகாந்த் சொல்லுவாரு. அது மாதிரி தண்டனையை தனக்குத்தானே கொடுத்துக் கொள்கிறேன் என்கிறார். நீங்க எத்தனை ரவுடிகளை கொண்டு வந்து கட்சியில் சேர்த்தீர்கள், அதற்கெல்லாம் நீங்கள் சாட்டையடி அடித்துக் கொள்ளத்தான் வேண்டும். எத்தனை பிட்பாக்கெட் திருடர்களை கொண்டு வந்து கட்சியில் சேர்த்தீர்கள், அதற்காக நீங்கள் சாட்டையடி அடித்துக் கொள்ளத்தான் வேண்டும். இன்னும் ஒருபடி மேலே சொல்கிறேன், நீங்கள் புனிதத்தன்மை கற்பித்து வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய ஆட்கள் சொல்கிற தாலி இருக்குல்ல, பெண்களுக்கு கட்டப்படுகிற அந்த தாலி, எத்தனை தாலி சங்கிலியை அறுத்தவனை கட்சியில கொண்டு வந்து சேர்த்தீங்க, செயின் ஸ்கிராச் பண்றவனை, அதற்காக நீங்கள் சவுக்கால் அடித்துக் கொள்ளதான் வேண்டும். ஆனா செருப்பு போட மாட்டேன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு நான் பதில் சொல்ல விரும்புறேன். இங்கே செருப்பு போடக்கூடாது என்று சொன்னவர்களை செருப்பு போட வைத்த சித்தாந்தம் இந்த திராவிட சித்தாந்தம். அந்த மாடல் அரசு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. உங்களை போன்ற மேட்டுக்குடிகள் இப்போது செருப்பு போட மாட்டேன் என்று சொல்வது இருக்குல்ல, அது உண்மையிலேயே ஏற்புடையதான்னு கேட்டா, நீங்க வாழ்நாளெல்லாம் இனிமேல் செருப்பு போடாமல் தான் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நீங்கள் அரசியலில் இருக்கிற வரை, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியில் தலைவராக இருக்கிற வரை திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியாது. அவர் என்ன சொல்றாரு? திமுகவை வீழ்த்துகிற வரை நான் செருப்பு போட மாட்டேன்றாரு. annamalai அடிக்கடி நிறைய விஷயத்த மறந்துடுறாரு. அண்மையில கோயம்புத்தூர்ல போட்டியிட்டார் சார் annamalai. எப்படியாவது தன்னுடைய வேட்பு மனுவுல ஏதாவது ஒரு தவறையாவது செய்து அதன் மூலமாக ஓடிடலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஏன் நினைச்சாரு? இந்த திமுகவை வீழ்த்த முடியாது என்பதற்காக தான். இதுக்கிடையில அண்ணன் செந்தில் பாலாஜி கூட அப்போது களத்துல இல்ல. செந்தில் பாலாஜி சிறை கொட்டடியில இருந்தார். சிறை கொட்டடியில் செந்தில் பாலாஜி இருக்கிற போதே இவருக்கு ஒரு பதட்ட உணர்வு தொற்றிக் கொண்டது. தேர்தலில் தோற்று விடுவோம் என்று நினைத்து தோல்வியை சந்திப்பதற்கு தயாரான மனநிலையில் இல்லாமல் இந்த போட்டியிலிருந்து பின்வாங்கி ஓடிவிடலாம் என்று நினைத்தார். அப்படிப்பட்ட annamalai திமுக இன்றைக்கு வீழ்ந்து விடும், வீழ்த்துகிற வரை நான் செருப்பணிய மாட்டேன் என்று சொல்வது நகைப்புக்குரியதாகத்தான் இருக்கிறது. இன்னொன்று, நீங்க வந்து திமுக மீது அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல குற்றம் சாட்டுறீங்கல்ல, ஹதராஸ் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் பாலியல் கூட்டு வன்புணர்வுக்கு ஆளானாங்கல்ல, எத்தனை நாட்கள் கழித்து வழக்கு பதிவு செய்தார்கள்? அது குறித்து பேசுவதற்கு தயாராக இருக்கிறார்களா? இதுல மணிப்பூர்ல பெண்மணிய உடலில் ஒட்டு துணி இல்லாமல் நிர்வாணப்படுத்தி ஓட வைத்த காட்சிகள் உலக அரங்கில் இந்தியாவுக்கு தலகுனிவை ஏற்படுத்தியது. அதை செய்தது யார்? அவர்கள் மீது இதுவரை தண்டனை ஏதாவது கொடுக்கப்பட்டதுண்டா? வழக்கு ஏதாவது பதிவு செய்யப்பட்டதுண்டா? மாறாக அந்த கலவரக்காரர்களுக்கு துணையாக அரசு நின்றது என்பதுதானே இப்போது வரை இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதெல்லாம் விட்டுருவோம் சார். annamalai சொல்கிற இந்த கொங்கு பகுதியில், annamalai கோலோச்சுகிற கொங்கு பகுதியில் அதிமுக ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சி கொடுமை என்பது ஒன்று நடந்ததா இல்லையா? எத்தனை நாட்கள் கழித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது நீங்க சொல்லுங்க. ஏறக்குறைய இரண்டு மாத காலம் அந்த பிரச்சனையை திமுக மிகப்பெரிய பிரச்சனையாக கையில் எடுத்ததற்கு பிறகு அந்த பிரச்சனை என்பது அந்த பகுதியில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய சமூக நீதி பேசக்கூடிய இடதுசாரி சிந்தனையில் பயணிக்கக்கூடிய அத்தனை பேரையும் ஓரணியில் திரட்டியதற்கு பிறகுதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதுல பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு சொந்தமானவர்கள் உறவினர்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னு சொன்னோன்னா ஒரு மென்மையை காட்டியது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு. இப்ப திமுக என்ன செஞ்சிருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. மூன்று மணி நேரத்துல கைது செய்திருக்கிறாங்க சார். அந்த ஞானசேகரன் என்கிற நபரை மூன்று மணி நேரத்தில் காவல்துறை கைது செய்திருக்கிறது. உடனடியாக வழக்கும் பதிவு செய்யப்பட்டு அவர் மீது வழக்கு வந்து என்னென்ன செக்ஷன்ல போடணுமோ அந்தந்த செக்ஷன்கள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. வழக்கை தீவிரப்படுத்துறாங்க. இன்னும் tamilnadu அரசு எந்த விதமான பாரபட்சமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படலை. ஆனா இதை நீங்கள் விமர்சிக்கிறீர்களே, அரசு என்ன இதை நியாயப்படுத்தியா பேசியது? ஆனால் உங்கள் பாரதிய ஜனதா கட்சியினர் கடந்த காலத்தில் நியாயப்படுத்தி பேசியது எல்லாம் பட்டியல் போடலாமா? குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தி பேசியவர்கள் யார்? எத்தனை பெண்கள் கர்ப்பிணிகளாக இருந்தவர்களினுடைய சிசுக்களை எடுத்து வெளியில் போட்டு அவர்களை படுகொலை செய்கிற கோர கலவரங்கள் எல்லாம் நிகழ்ந்தது. எங்கே நிகழ்ந்தது? பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் தானே நிகழ்ந்தது. இன்னொன்று, நான் புள்ளி விவரத்தோடய வந்துடுறேன், ஏன் சுத்தி வளைச்சு பேசிட்டு. தேசிய குற்ற ஆவண காப்பகம் இருக்குல்ல, அது கடைசியாக வெளியிட்ட ஒரு அறிக்கையில சொல்லுது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஒரு லட்சத்தில் அறுபத்தி ஐந்தாயிரம் அல்லது அறுபதாயிரம் என்பது அளவுகோல். ஒரு லட்ச குற்றங்கள் நடந்தா அது ஒரு அறுபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து அறுபதாயிரம் என்பது பெண்களுக்கு எதிரான குற்றங்களாக இருக்கிறது அப்படிங்கிறது அளவுகோல். அதுல தமிழ்நாட்டினுடைய சதவீதம் தான் மிக மிக குறைவான சதவீதம். வெறும் இருபத்தி நாலு வழக்குகள் தான், லட்ச வழக்குல இருபத்தி நாலு வழக்கு தான் சார் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா அதுல ரெண்டாவது இடத்துல இருக்கிற மாநிலம் எது தெரியுமா? குஜராத். எத்தனை வழக்குகள் தெரியுமா? ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது வழக்குகள். அப்ப முதலிடத்துல யார் இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, முதலிடத்தில் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டால் உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்கிறது. எவ்வளவு வழக்குகள் தெரியுமா? நாலாயிரத்தி எண்ணூத்தி சொச்சம் வழக்குகள். வெறும் இருபத்தி நாலு வழக்குகள் மட்டுமே பெற்றிருக்கக்கூடிய tamilnadu எத்தனையாவது இடத்தில் இருக்கும்னு நீங்க கனெக்ட் பண்ணிக்கங்க. அப்போ பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மிக குறைவாக பதிவு செய்யப்படுகிற மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி இருக்கிற அரசு இந்த அரசு. இது ஒரு பக்கம் இருக்கா? இன்னொரு பக்கம் பாலியல் தொடர்பான வழக்குகள் இருக்குல்ல, பெண்கள் மீதான பாலியல் தொடர்பான வழக்குகள் இருக்குல்ல, அது வந்து ரேஷியோவே என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, குற்ற ஆவண காப்பகத்தினுடைய ரேஷியோ ஒரு மாநிலத்துக்கு நாலு புள்ளி ஆறு விழுக்காடு இருக்கலாம். அப்படி இருந்தா அந்த குற்றங்கள் கட்டுப்படுத்தப்படுவதாக பொருள் கொள்ளப்படும்னு சொல்றாங்க. ஆனா அந்த நாலு புள்ளி ஆறு விழுக்காடே கட்டுப்படுத்தப்படும்னா புள்ளி ஏழு விழுக்காடு தான் tamilnadu வச்சிருக்கு. அப்ப எத்தனை சதவீதம் குறைவாக வைத்திருக்கிறதுன்னு பாருங்க. நாலு புள்ளி ஆறு கட்டுப்படுத்துகிற இடத்தில் இருக்கிற இடத்தில் நாளை விட்டு விட்டு வெறும் புள்ளி ஆறுக்கு ஒரு பாயிண்ட் கூடுதலாக புள்ளி ஏழு சதவீதம் மட்டுமே வழக்குகள் பதிவாகிறது பாலியல் கொடுமைகளுக்கு எதிரான வழக்குகள். அப்ப tamilnadu எந்த அளவுக்கு ஒரு சேஃபஸ்ட் ஜோனை இந்தியாவுல இருக்குங்கிறத நாங்க சொல்லல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் ஒன்றிய அரசின் கீழ் இயங்கக்கூடிய தேசிய குற்ற ஆவண காப்பகத்தினுடைய கடைசி அறிக்கை சொல்கிறது. நீங்க தமிழ்நாடை பார்த்தெல்லாம் விமர்சிக்க கூடாது. மாறாக முதல் இடத்தில் இருக்குல்ல உத்தரப்பிரதேசம், அதை பார்த்து நீங்கள் விமர்சிக்க வேண்டும். இரண்டாவது இடத்தில் இருக்குல்ல குஜராத், அந்த மாநிலத்தை பார்த்து நீங்கள் விமர்சிக்க வேண்டும். உங்களுடைய அரசுகள் ஆளுகிற மாநிலங்களில் நடப்பதை போன்று எந்த கொடுமையும் தமிழ்நாட்டில் நடப்பதில்லை. அதனால் தான் நான் சொன்னேன், மதராஸ் பல்கலைக்கழகத்தினுடைய கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு எத்தனை நாட்களில் நீங்கள் நடவடிக்கை எடுத்தீர்கள்? இப்போது எத்தனை மணி நேரத்தில் நடவடிக்கை? நாள் கூட இல்ல சார், மாத கணக்கு இல்ல, நாள் கணக்கு இல்ல, வெறும் மூன்று மணி நேரத்தில் நடவடிக்கை எடுத்திருக்கிறது இந்த அரசு. எனவே இந்த அரசு இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கும். இன்றைக்கு நாடாளுமன்ற குழுவுக்கு தலைமை தாங்கி இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவரும் துணை பொதுச் செயலாளருமாக இருக்கிற சகோதரி கனிமொழி சொல்லியிருக்காங்க, இதயத்தை பதற வைக்கிற செய்தி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கிறது, இதை அரசு ஒருபோதும் ஏற்காது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எவரும் இதை ஏற்க மாட்டார்கள், இது இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. இதை விட ஒரு அரசு எப்படி வேகமாக இயங்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? annamalai வாழ்நாளெல்லாம் செருப்பு இல்லாமல் நடப்பதற்கு தயாராகிவிட்டார் என்பதைத்தான் இன்றைக்கு அவருடைய வீராவேசமான அறிக்கைகள் உணர்த்துகின்றன.
திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்கள் எல்லோருமே சொல்றது இது ஒரு வன்முறை மாதிரி இருக்கு, லண்டன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் annamalaiக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு. தன்னைத்தானே சாட்டி அடிக்கிறது ஒரு கட்சி தலைவருக்கு அழகல்ல, ஒரு ஒரு வன்முறையை நோக்கி போற மாதிரி இருக்கு, அது வந்து நகைப்புக்குரியதாக மாறிவிடக்கூடாதுன்னு அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்ப கோயம்புத்தூர்ல அண்மையில ஒரு சிறைவாசியினுடைய மரணம் நிகழ்ந்ததில்ல, அதற்கு ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டு அவருடைய இறுதி ஊர்வலத்துல பங்கேற்றாங்க. எங்காவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்ததாக காவல்துறையினுடைய அறிக்கையோ அல்லது வழக்குகளோ பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாக செய்தி வந்ததா? இல்ல. அமைதியான முறையில் அவருடைய உடல் அடக்கம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஆனா நீங்க சசிகுமார்னு ஒருவரினுடைய மரணம், அவருடைய உடலினுடைய இறுதி தகனம் நடைபெறுகிற அன்று எவ்வளவு பெரிய கலவரம் கட்டவிழ்த்து விடப்பட்டது. அந்த கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டவர்கள் யார்? பாரதிய ஜனதா கட்சியினோடு தொடர்பில் இருக்கக்கூடிய இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சியோடு உறவு வைத்திருக்கக்கூடிய இந்து மக்கள் கட்சி, இன்னும் பிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய இதர நிர்வாகிகள் எல்லோரும் சேர்ந்து தான் அந்த கலவரத்தை செஞ்சாங்க. ஆனா annamalai வந்து என்ன பேசுகிறார் என்று சொன்னால், நான் வந்து போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு போயிடுறேன், என் குடும்பத்தை பாத்துக்கங்கன்னு எனக்கு போன் பண்றாங்க. அந்த அளவுக்கு எழுச்சி ஏற்பட்டிருக்கு. பேசினார் சார் அவரு. ஊடகங்களில் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இதை வந்து யாரு பேசுவான்னா, ஒரு ரவுடி கும்பலினுடைய தலைவனிடத்துல அந்த ரவுடி சொல்லுவான். நீங்க நிறைய படங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான வசங்க, அண்ணே நான் போட்டுறேனே, என் குடும்பத்தை மட்டும் நீ பாத்துக்கணே, நீ பாத்துக்கிட்டா போதும்னே, நான் எல்லாத்தையும் நான் ஜெயில போய் முடிச்சிடறேனே அப்படின்னு சொல்லுவான்ல. அப்ப யாராக இவர் வெளிப்படுகிறார்? முன்னாள் I P S அதிகாரி என்கிற இடத்தில் அவர் வெளிப்படுகிறாரா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் என்கிற இடத்தில் அவர் வெளிப்படுகிறாரா? அல்லது ஒரு ரவுடி கும்பலினுடைய தலைவன் என்கிற இடத்தில் அவர் வெளிப்படுகிறாரா? அவருடைய பேச்சு உணர்த்திய செய்தி, நான் ஒரு ரவுடி கும்பலினுடைய தலைவன் என்றல்லவா சொல்கிறார். உன்னுடைய கட்சி தோழர் ஒருவர் அப்படி பேசினால் நீ என்ன செய்திருக்க வேண்டும்? இப்படியெல்லாம் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது, சட்டப்படி நடக்க வேண்டும் என்று அந்த தோழருக்கு அறிவுறுத்தி இருக்க வேண்டுமா? அல்லது அதை பெருமைப்பட மேடையில் பேசுவதன் மூலமாக இன்னும் சில பேரை, சில நூறு பேரை ஆயுதம் ஏந்துவதற்கு, இந்த நாட்டுக்கு அச்சுறுத்தலை உருவாக்குவதற்கு நடவடிக்கைகளை முடுக்கிவிட வேண்டுமா? இதை நீங்களோ நானோ பேசியிருந்தால் உங்கள் மீதும் என் மீதும் தேசிய பாதுகாப்பு சட்டம் பாய்ந்திருக்காதா? பொது அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்தியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காதா? ஆனால் annamalai பேசினாரே, பேசியதற்கு பிறகும் என் ஐ ஏ என்ன செய்து கொண்டிருந்தது?
சிபிஐ என்ன செய்து கொண்டிருந்தது? ரா என்ன செய்து கொண்டிருந்தது? அமைதியாகத்தானே கடந்து போனது. எனவே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் குறிப்பிடுவதைப் போல அவருடைய லண்டன் பயணத்துக்கு பிறகு அவர் ஒரு மூர்க்கத்தனமான நடவடிக்கைக்கு தன்னை உட்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, அவர் இல்லாத நாட்களில் தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் ஒரு மிகப்பெரிய மாறுதல்கள் நிகழ்ந்திருக்கின்றன. annamalai யாரையெல்லாம் குறிவைத்து யாருக்காகவெல்லாம் எதிராக annamalai இயங்கினாரோ அவர்களெல்லாம் ஒன்றாக annamalaiக்கு எதிராக சேர்ந்திருக்கிறார்கள். தேசிய தலைமைக்கு ரிப்போர்ட் போயிடுச்சு. நீங்க பாத்தீங்கன்னா திடீரென இப்ப annamalai சொல்றாரு, எனக்கு வந்து குலதெய்வம் வந்து ஜோதிமணியோட குலதெய்வமும் என்னுடைய குலதெய்வமும் ஒண்ணுதான், நாங்க ரெண்டு பேரும் ஒரே கோயிலுக்கு போய் ஒரே கும்பாபிஷேகம் ஒரே ஆஹ் மண்டகப்படியில பங்கேற்கிற ஆட்கள் தான், எனக்கு செந்தில் பாலாஜி வந்து பங்காளி முறை வேணும். இதெல்லாம் எப்ப சொல்றாரு? நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஏன் இந்த திடீர் மாற்றம்? தேசிய தலைமை இவரை கைவிட்டு விட்டது. இப்ப பாருங்க, அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடியான சூழலை உருவாக்குவதற்கு பாரதிய ஜனதா முயற்சி செய்தாலும் கூட annamalaiயை வைத்துக் கொண்டு அந்த நெருக்கடியை உருவாக்க முடியாது என்கிற இடத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து சேர்ந்திருக்கிறதா இல்லையா? ரெண்டு நாட்களுக்கு முன்பு என்ன சொன்னார்? எம்ஜிஆரையும் மோடியையும் சமன் செய்கிற ஒரு பேச்சை பேசினாரா? அதற்கு அதிமுக தரப்பிலிருந்து பலமான எதிர்ப்பு வந்ததை. யாரை யாரையா ஒப்பிடுற, எங்க புரட்சி தலைவரும் மோடியும் ஒன்னான்னு கேட்டு யார் பேசுனது? அதிமுகவினுடைய முன்னணி நிர்வாகிகளில் ஒருவராக இருக்கிற அண்ணன் ஜெயக்குமார் பேசினார், எதிர்வினையாற்றினார். அப்போ annamalaiக்கு ஒரு அரசியல் நெருக்கடி வந்துவிட்டது என்பதை அவருடைய அன்றாட பேச்சுக்கள் உணர்த்தி கொண்டே இருக்கின்றன. தேசிய தலைமை annamalaiயை கைகழுவி விட்டது. இப்ப வேறு வழி தெரியவில்லை. ஏதாவது ஒரு சென்சேஷனல் நியூஸை கிரியேட் பண்ணி இந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக annamalai படாத பாடு பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் அவருடைய பேச்சுக்கள் உணர்த்தி கொண்டிருக்கின்றன. லண்டன் சென்று விட்டு வந்ததற்கு பிறகு இங்கே ஏற்பட்ட மாறுதல்களை annamalaiயால் ஏற்க முடியவில்லை. தேசிய தலைமையினுடைய நன்மதிப்பை பெற்றிருந்த annamalai லண்டன் சென்று திரும்பியதற்கு பிறகு அதில் மாற்றம் இருப்பதை நன்கு உணர்ந்து கொண்டு எப்படியாவது தன்னுடைய பொறுப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மிகுந்த சிரத்தை எடுத்துக்கொண்டு செயல்படுகிறார் என்பதைத்தான் அவருடைய சமீபத்திய பத்திரிகையாளர்கள் சந்திப்பு. ஏன் சார் அண்ணன் செந்தில் பாலாஜி குறித்து இவர் பேசாத கருத்துக்களா? எவ்வளவு மோசமான கருத்துக்களை பேசினார். இதே அரவாக்குறிச்சி தேர்தல் பிரச்சாரத்துல என்ன சார் பேசினாரு? நான் ஒரு போலீஸ்காரங்கிறத மறந்துடாத, உன்ன மாதிரி பல ஃப்ராடுகளை நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஃப்ராடுன்னு சொன்னவரை இப்ப நீங்க பங்காளின்னு சொல்றீங்களே, அப்ப உண்மையிலேயே அன்னைக்கு நீங்க சொன்னது பொய்யா, இன்னைக்கு நீங்க சொல்றது பொய்யா? அப்ப ஒரு ஃப்ராடை நீங்க பங்காளியா வச்சிருக்கீங்கன்னா நீங்களும் ஃப்ராடுன்னு அர்த்தம். அந்த கருத்து உண்மையாக இருந்தால். இல்ல உங்க பங்காளி தான் அவருன்னா ஒரு போலீஸ்காரருடைய பங்காளி எப்படி ஃப்ராடாக இருக்க முடியும்? அப்ப இந்த கருத்து தான் உண்மை. எது உண்மையான கருத்து என்பதை, எது பொய்யான கருத்து, நான் அண்ணன் செந்தில் பாலாஜி குறித்து பேசிய கருத்தில் எந்த இடத்தில் முரண்படுகிறார் என்பதை annamalai விளக்க வேண்டுமா இல்லையா? இதே கரூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் ஜோதிமணி குறித்து எத்தகைய அருவருக்கத்தக்க கருத்துக்களை எல்லாம் பேசினாரா இல்லையா? மோசமான நிலையில் அவரை விமர்சித்தாரா இல்லையா? இப்ப எங்க ரெண்டு பேருக்கும் குலதெய்வம் ஒண்ணுங்கிறிய, அப்போ உன்னுடைய நரம்பில்லாத நாக்கு அரசியலுக்காக எப்படி வேண்டுமானாலும் நீ பேசலாம் என்கிற சூழலுக்கு உன்னை கொண்டு வந்து தள்ளி இருக்கிறது. அதனால் தான் கோயம்புத்தூரில் அவர் பேசிய பேச்சு ஒரு பொது அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற வகையில் பேசிய பேச்சு இப்போது பரபரப்புக்காக சென்சேஷனல் நியூஸ் கொடுத்திருக்காரு. சாட்டை எடுத்து அடிச்சுக்க போறேன், செருப்பு போடாம நடக்க போறேன். இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் பல்வேறு வகையில் பார்த்துருச்சு சார். நான் முடி எடுக்க மாட்டேன், ஷேவிங் பண்ண மாட்டேன்னு ஆர்பி உதயகுமார் கொஞ்ச நாள் சுத்திக்கிட்டு இருந்தாரு, நீங்க பாத்தீங்களா? அதுக்கப்புறம் மொட்டை அடிச்சுட்டு ஷேவிங் பண்ணிட்டு முதல் துரோகத்தை சசிகலாவுக்கு அவர் தான் செஞ்சார். எனவே தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு இது ஒன்றும் புதிதல்ல. annamalai போன்ற நிறைய துரோகிகளை தமிழ்நாடு அரசியல் களம் இப்படி நாடக அரங்கமாக பார்த்திருக்கிறது.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.
நன்றி.